அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. கேரளாவில் வயநாடுங்கிற ஒரு பகுதி மலைகள் நிறைந்த ஒரு சுற்றுலாத்தலமாக, டூரிஸ்ட் பிளேஸாக மாறி போன ஒரு பகுதின்னு வச்சுக்கலாம். அங்கே வாழ்கிற மக்கள்லாம் பெரும்பாலும் இந்த டீத்தூள், காப்பித்தூள் மாதிரியான பொருட்களை உற்பத்தி பண்ணுற தொழிலாளர்கள் வாழ்கிற பகுதின்னு வைங்க. இந்த பகுதியில், அந்த வயநாடு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக ஒரு மேசிவான பெரிய அளவில் கனமழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு தொடர்ச்சியாக. அதனோட விளைவாசரியாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி முப்பதாம் தேதி நள்ளிரவு நேரத்தில் அந்த கனமழை காரணமாக மிகப்பெரிய நிலச்சரிவு, மலைச்சரிவு ஏற்பட்டு போயிடுது. இதனால் அங்கே வாழ்கிற எத்தனையோ பொதுமக்கள், ஏழை மக்கள், பொதுஜனங்கள் அவங்களோட ஒட்டுமொத்த உடைமைகளோட மொத்தமாக அந்த வெள்ளத்தினால அடிச்சுட்டு போகப்பட்டுறாங்க. அதில் இதுவரை கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இறந்து போயிருக்கிறாங்க. அப்பாவி மக்கள் இறந்து போயிட்டாங்க. மற்றவங்கெல்லாம் மண்ணுக்கு அடியில் புதஞ்சு போயிட்டாங்க. அவங்கெல்லாம் என்ன ஆனாங்கன்னே கூட நமக்கு தெரியல. அல்லாஹ் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த வயநாடு முண்டங்கையில் இருக்கிற ஒரு பள்ளிவாசல், அங்கே இருக்கிற பகுதியில் இருக்கிற அந்த ஒரு ஆலிம், அந்த பள்ளிவாசல் இருக்கிற ஆலிம் அன்னைக்கு நைட் தான் மக்களை வார்னிங் பண்ணியிருக்கிறாரு. அப்பா பத்திரமா இருங்க, ரொம்ப பயங்கரமான கனமழையாக இருக்குது, எல்லாரும் பத்திரமா பாதுகாப்பாக வீட்டிலேயே இருங்கங்கிற மாதிரி அன்னைக்கு நைட் தான் அந்த ஆலிம் மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அன்னைக்கு அந்த நள்ளிரவு நேரத்தில் அந்த ஆலிமையும் அந்த நிலச்சரிவு அடிச்சுட்டு போயிருச்சு, அந்த பள்ளிவாசலையும் அந்த நிலச்சரிவு அடிச்சுட்டு போயிருச்சு. அந்த முண்டங்கையில் அந்த பள்ளிவாசல் பகுதியில் இருந்த கிட்டத்தட்ட முந்நூறு முஸ்லீம்களை மொத்தமாக அடிச்சுட்டு போயிருச்சு அந்த வெள்ளம். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதில் எத்தனையோ முஸ்லீம்கள் குடும்பத்தோடு இறந்து போயிருக்கிறாங்க. இன்னும் எத்தனையோ முஸ்லீம்கள் உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள மீட்கிற பணி தான் இப்போ பயங்கரமாக கேரளாவில் மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. வல்ல அல்லாஹ் இந்த வயநாடு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட எல்லா சகோதர சகோதரிகளுக்கும் முழுமையான பாதுகாப்பையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் தருவானாக. இந்த நேரத்தில் சோஷியல் மீடியாஸில், வலைத்தளங்கள், சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ பயங்கரமாக ட்ரெண்டிங்காக ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. என்னென்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கிற ஒரு முஸ்லீம், அந்த முஸ்லீம் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய இந்த வயநாட்டில் பாதிக்கப்பட்ட தன்னோட சகோதர சகோதரிகளுக்காக தன்னோட கடையில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா பொருளையுமே வாரி வாரி மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறார். அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுற ஒருத்தரே கேட்குறாரு, ஏன் இவ்வளோ கொடுக்குறீங்க வைங்க அப்படின்ற மாதிரி. அப்போது அந்த முஸ்லீம் சொல்கிறார், இதெல்லாம் என்னோட சகோதரர்களுக்கு பத்தாது, இன்னும் நிறைய தேவைப்படுதுங்கிற மாதிரி சொல்கிறாரு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அவரை கபூல் செய்வானாக. நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற மிகப்பெரிய கனமழையிலிருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக வேண்டி பாதுகாப்பு துவா ஒன்று சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சஹீஹ் புகாரியில் அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா. இந்த துவாவை நாம் முஸ்லீம்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய எல்லா தொழுகைகளுடைய நேரத்திலையும் முக்கியமான நேரங்களையும் நம்மோட கேரளா சகோதர சகோதரிகளுக்காக துவா செய்வோம். வல்ல அல்லாஹ் நம்முடைய கேரளா சகோதர சகோதரிகளுக்கு முழுமையான பாதுகாப்பை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.